திருமந்திரச் சிந்தனை. பொன்னார் மேனியனாக உள்ள சிவபெருமானை பொன்னை ஒத்து விளங்கு அருட்ஜோதி சிவமாக விளங்கும் சிவபெருமானின் ஒப்பாரும் மிக்காரும் இல்லாத தன்மையை அளப்பரும் தன்மை வளப்பரும் காட்சி என்ற வகையிலே திருமூலர் பாடுகின்றார். முன்னையொப்பாயுள்ள மூவர்க்கும் மூத்தவன் நான்முகன் நாராயணன் ருத்ரன் என்று அவனோடு ஒத்து பேசப்படும் அம்மூவரை விட மூத்தவனாக விளங்குகின்றான். ஆதியாய் நடுவுமாகி அந்தமாய் பந்தம் யாவும் மற்று அகம் புறம் நிறைந்த சோதியாய் சுகமாய் நின்ற எம்பெருமான் மணிவாசகர். அப்படி அவனுடைய அளப்பெரும் தன்மையை, மூத்த தன்மையை, முதல்வனாக இருக்கின்ற தன்மை மூவர்கோன் மூர்த்தி என்றும் முதல்வன் என்றும் மூதாதை என்றும் மாதாளும் பாகத்தன் என்றும் அடியார்கள் பாடுகிறார். கற்பமும் இறுதியும் கண்டோன் காண்க, யாவர்க்கும் அரியானே அம்பரவா அம்பலத்தம் பெரியானே என்றும் பாடுகிறார். அவனே அகண்டமும் அவனே அணுவும் அவனே எல்லா பொருட்கும் முதன்மையனாக இருக்கின்றான். முன்னை பழம்பொருட்கும் முன்னை பழம்பொருளாகவும் பின்னை புதுமைக்கும் பேர்த்தும பெற்றியனாகவும் விளங்குகின்றான். அவனே மெய்மையும் பொய்மையும் ஆகின்றான். அவனே வேதமும் வேள்வியும் ஆகின்றான் என்றெல்லாம் அவனது முதன்மைத்தன்மையை முன்வைக்கின்றான். தன்னையொப்பாய் ஒன்றுமில்லா தலைமகன் தனக்கு நிகர் தானே என்பது போல சிவனுக்கு நிகர் சிவனே என்று உணர்த்தி அவனைப் போன்ற அமரர் யாவரும் இல்லை என்று முன்பே சொன்னது போல அவனை விட அவனுக்கு ஒப்பார் யாருமே இல்லை என்று உணர்த்துகின்றார். தன்னை அப்பா எனில் அப்பனுமாய் உளன். யாராவது தன்னை அடியார்கள் அன்பின் பெருக்கினாலே அப்பா என்று அழைத்தால் அவன் அப்பனுமாக இருந்து உதவுவான். அப்பனும் அம்மையுமாக தாயுமானவனாகவும் இருந்தும் உதவுவான் என்பதெல்லாம் வரலாறு. அப்பா காண நான் ஆசைப்பட்டேன் கண்டேனே என்று மணிவாசகரும், அப்பா நான் வேண்டுதல் கேட்டு அருள் புரிதல் வேண்டுமென்று ராமலிங்கப் பெருமானும் பாடுவது போல அவன் அம்மையே அப்பா ஒப்பிலா மணியே என்று அழைக்கின்ற அடியார்கள் உள்ளத்திலுள்ளே எழுந்தருளி நம்முடைய வாழ்வை பொன்னார் மேனியனாக இருக்கின்ற அவன் பொன்னையொப்பாகி நின்ற போதகத்தானே என்பது அந்த பாடல். பாடலை மீண்டும் காண்போமா? முன்னையொப்பாய் உள்ள மூவர்க்கும் மூத்தவன், தன்னையொப்பாய் ஒன்றும் இல்லா தலைமகன், தன்னை அப்பா எனில் அப்பனும் உளன், பொன்னையொப்பாகின்ற போதகத்தானே என்பது பாடல். நாளையும் சிந்திப்போம்.